Hello everybody. வாய் நமக்கு தேவன் கொடுத்த மிகப்பெரிய பரிசு. அதை வச்சு உணவை ருசிச்சு சாப்பிடுவோம். பல வித்தியாசமான வார்த்தைகளை பேசுவோம். சிலருக்கு பேசலைன்னா மூச்சே நின்னுரும், கண்டபடி பேசுவாங்க. இன்னைக்கு வாயின் வார்த்தைகள் எவ்வளவு ஜாகிரதையாக இருக்கணும்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஆஹா, என்னமோ சத்தம் கேட்குது.
அட, யாருப்பா இது?
யாராவது வாயை திறந்துட்டு இருப்பாங்க, வாய்க்குள்ளே பூந்துடலான்னு பார்த்தா எல்லாம் மாஸ்க்கு போட்டுல சுற்றிட்டு இருக்கிறாங்க. ம் சரி சரி பார்ப்போம். ஒருத்தராவது மாஸ்க் போடாமல் சுற்றிட்டு இருப்பாங்கல்ல, அவங்கள போய் பிடிப்போம்.
ஓஹோ, நீயும் என்ன மாதிரி தான் வந்திருக்கியா? சரி சரி.
பொய் சொல்லும் போது என் வாய்க்கு காவல் வையும், புறங்கூறும் போது என் உதடை காத்து
ம் ஏய், இரு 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 இரு. எங்கேயோ வாயை வச்சு பாட்டு பாடுற மாதிரி ஒரு சத்தம் கேட்கல உனக்கு?
ஆமாம் ஆமாம், எனக்கும் அந்த சத்தம் கேட்குது.
ஆமால, வா நம்ம ரெண்டு பேரும் போவோம்.
ஹை ஜாலி ஜாலி.
ஆஹா ஆஹா ஓஹோ ஓஹோ. வீட்டோட காவலுக்கு நாயி, நம்மோட காவலுக்கு வாயி. ஹே, வீட்டோட காவலுக்கு நாயி, நம்மோட காவலுக்கு வாயி. எம்மாந்தண்டி கப்பலையே தம்மா துண்டு சுக்கான் திருப்புதுங்க, சொக்கா போகும் நம் வாழ்க்கையே தம்மா துண்டு வாயி மாத்திடுங்க. நாவுக்கு காவல் வச்சா நம்ம லைஃப் ஜாலி ஜாலி, கண்டத ஒலரி குட்னா நம் கேரக்டர் காலி காலி. நாவுக்கு காவல் வச்சா நம்ம லைஃப் ஜாலி ஜாலி, கண்டத ஒலரி குட்னா நம் கேரக்டர் காலி காலி. பொய் சொல்லும் போது என் வாய்க்கு காவல் வையும், புறங்கூறும் போது என் உதடி காத்து கொள்ளும். பொய் சொல்லும் போது என் வாய்க்கு காவல் வையும், புறங்கூறும் போது என் உதடி காத்து கொள்ளும். தன்னானே நானே தன்னானே நானே தன்னானே நானே தந்தன தந்தன தானே.
ம், என்ன பாட்டு கேட்டியா?
யார் வாய்க்குள்ளேயாவது போயிடலான்னு பார்த்தா எல்லாரும் வாயை குடிச்சில படிச்சுட்டு இருக்கிறாங்க. நான் வேற யாருக்குள்ளேயாவது போகலன்னா கொஞ்ச நாள்லயே செத்து போயிடுவேனே.
சரி, இப்போ வாயை குறிச்சு ஒரு நாடகம் நடிக்க போறாங்களாம். வாயேன் போய் அதை பார்ப்போம்.
இவர் தான் நம்முடைய ஹீரோ பல்புடுங்கி வைத்தியநாதன். இவருடைய ஹாஸ்பிட்டல்ல நடந்த ஒரு குட்டி கதையை தான் நாம இப்ப பார்க்க போறோம். ரெடியா?
என்னது புல்புடுங்கி வைத்தியநாதன், இதெல்லாம் ஒரு பேரா?
நல்லா பாடுறா பல்புடுங்கி வைத்தியநாதன். இவர்கிட்ட தான் நம்ம வேலைக்கு போக போகிறோம், சரியா?
பல்புடுங்கி வைத்தியநாதனா? இவர் ஒரு டாக்டராச்சே, நம்ம போனா மாட்டிப்போம்.
புடிடா புடிடா. போகும்போதே நம்ம பேஷண்ட்டை கொண்டு போனால் தான் நல்ல பேரும் கிடைக்கும், நிறையா சம்பளமும் கிடைக்கும்.
எனக்கு பல்லுல பிரச்சனை இல்லை, சொல்லுலதான் பிரச்சனை. எனக்கு பல்லுல பிரச்சனை இல்லை, என்னை விட்டுடுங்க.
டைம் இவ்வளோ நேரம் ஆச்சு, நல்ல
எனக்கு பல்லுல
டாக்டர்,
பேஷண்ட்டு.
பிரச்சனை இல்லை, எனக்கு பல்லுல
பேஷண்ட்டு கிடச்சிட்டாங்க டாக்டர்.
ஒரு நிமிஷம் பேஷண்ட் வந்துட்டாங்க, அங்கே படுக்க வைங்கப்பா.
பிரச்சனை இல்லை, என்னை விட்டுடுங்க, என்னை விட்டுடுங்க. கட்டி போடாதீங்க என்ன, ப்ளீஸ், என்னை கட்டி போடாதீங்க, வேணாம்.
டாக்டர், நிறையா சம்பளம் தருவீங்கல்ல? இருங்க, பேஷண்ட்டை கட்டிட்டு வந்துடுறேன்.
எனக்கு பல்லுல பிரச்சனை இல்லை, சொல்லுலதான் பிரச்சனை.
ம், இன்னைக்கு உனக்கு சம்பளம் கன்ஃபார்மு.
எனக்கு பல்லுல பிரச்சனை இல்லை, சொல்லுலதான் பிரச்சனை. எனக்கு பல்லுல பிரச்சனையே இல்லை, எனக்கு பல்லுல பிரச்சனை இல்லை, என்னை கட்டி போடாதீங்க, எனக்கு பல்லுல பிரச்சனை இல்லை.
என்னப்பா எந்த பல்ல பிரச்சனை? இந்த பல்ல பிடுங்குவா? என்னது பல்லுல பிரச்சனை இல்லை, சொல்லுல பிரச்சனையா?
ஆ ஆ ஆ ஆ
நல்ல பேஷண்ட்டை கூட்டின்னு வந்துக்கிறீங்கப்பா, சம்பளம் கட்டு. அவுத்து விடுங்கப்பா. இதோ பாருப்பா ஜேசன், பல்லுல பிரச்சனையா? இது இருக்குல்ல, இதை எடுத்து இதில் வச்சு ஈன்னு தேய்ச்சா பல்லு வெள்ளையாயிடும். அப்படி இல்லைன்னா நாக்கில் பிரச்சனையா? இதோ இருக்குல்ல, தேய்ச்சா நாக்கு சுத்தமாயிடும். அப்படி வாயில் ஸ்மெல் அடிக்குதா? இதை எடுத்து வாயில் ஊற்றி போன்னு துப்புனா வாய் சுத்தமாயிடும். இதெல்லாம் விட்டுட்டு புதுசாக ஒரு பிரச்சனையை எடுத்துக்கிட்டு என்கிட்ட வந்திருக்கியப்பா.
ஐயா, பல் பிடிங்க வைத்தியநாத ஐயா, எனக்கு பல்லுல எந்த பிரச்சனையும் இல்லை, ஏன் சொல்லுல தான் பிரச்சனை அப்படின்னு என் நண்பன் சொல்லிட்டான்.
பல்லு போச்சுன்னா சொல்லு போச்சுன்னு சொல்லுவாங்க. உனக்கு பல்லு நல்லா தான் இருக்குது, சொல்லுல தான் பிரச்சனை. என்ன பண்ணலாம்? ஐடியா தம்பி, அந்த பிளேட் எடுத்துனாங்கப்பா. ஜேசன், இந்த டியூப்பில் இருக்க பேஸ்ட்டை அந்த தட்டில் வெளில எடுங்க பார்ப்போம்.
ஐயா, நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் அமுக்கி எடுத்துட்டேன்.
Very good, very good Jason. இப்போ நீ வெளில எடுத்தல்ல, அது எல்லாத்தையும் திருப்பி இந்த டியூப்லேயே போட்டு பார்ப்போம்.
ஆ டாக்டர், என்னால் உள்ளே போடவே முடியல டாக்டர்.
ம் பார்த்தீங்களா ஜேசன், இந்த டியூப்லேருந்து எடுக்கும்போது எவ்வளோ ஈஸியாக எடுத்தீங்க. திருப்பி உள்ளே போனோன்னா உங்களால் முடியலையா? அதே மாதிரி தான் கிழவிக்கு பல்லு போனால் கூட வேற ஒரு பல் செட்டு நம்ம கட்டிக்கலாம். ஆனால் சொல்லு போனால் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுப்பா. இந்தாங்க இந்த தட்டு எடுத்துகிட்டு போய் தம்பிக்கு கை கழுவி.
டாக்டர், பல்புடிங்க வைத்தியநாத டாக்டர், எனக்கு இப்போ நல்லா புரிஞ்சிருச்சு. இனிமேட்டு நான் ஒழுங்காக பேசுவேன்.
அதெல்லாம் விடு, இவ்வளோ நேரம் நான் உனக்கு வைத்தியம் பார்த்தேன்ல, அதுக்கு நூறுரூவா ஃபீஸை கொடு.
டாக்டர், நீங்கள் எங்க வைத்தியம் பார்த்தீங்க? ஆளை விடுங்கப்பா சாமி.
என்ன நாடகம் பாத்தியா?
அது சரி, எப்படி இந்த சின்ன பையனுக்கு இவ்வளோ தெரியுது?
அதான் பைபிளில் எல்லாமே தெளிவாக போட்டிருக்கே. அவன் இப்போ கூட வாயை குறித்து ஒரு வசனம் படிக்க தான் போகிறான்.
என்னப்பா ஜெய்சன், வாயில் என்ன கட்டியிருக்கிற?
அதுவா ஸ்கூபி, அந்த வைரஸ் கிட்ட இருந்து தப்பிக்கணும்ல, அதுக்கு தான் இந்த மாஸ்க்.
ஜெய்சன், வைரஸ்லேருந்து காப்பாற்றிக்கிறதுக்கு நம்ம மாஸ்க் போட்டுக்கிற மாதிரி நம்மளை ஆண்டவர் வாயில் பூட்டு போட சொல்கிறாரு. அந்த வசனத்தை பாரேன். கர்த்தாவே
கர்த்தாவே
என் வாய்க்கு
என் வாய்க்கு
காவல் வையும்,
காவல் வையும்,
என் உதடுகளின்
என் உதடுகளின்
வாசலை
வாசலை
காத்து கொள்ளும்.
காத்து கொள்ளும்.
சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்று
சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஒன்று மூணு.
மூணு.
ஸ்கூபி, நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. அந்த வைரஸ் கிட்ட இருந்து தப்பிக்க நான் போடுற ஃபேஸ் மாஸ்க் மாதிரி நான் ஒரு ஒரு வார்த்தை சொல்லும் போதும் அந்த வார்த்தையை ஜாக்கிரதையா சொல்லணும்னு சொல்றீங்க. நான் கரெக்ட் தானே?
வெரி குட் ஜெய்சன், அதுதான் இந்த வசனம் சொல்லுது. Bye bye Jason, super.
கவர்மெண்ட் எப்படி என்னை குறித்து ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லுதோ அதே மாதிரி வாயை எப்படி காத்து கொள்ளணும்னு பைபிள்லேயும் போட்டிருக்குதுல்ல.
ம் இயேசுவின் வார்த்தைக்கு எவ்வளோ வல்லமை இருந்துச்சு தெரியுமா? அவருடைய வார்த்தைக்கு எதெல்லாம் கட்டுப்பட்டுச்சுன்னு இப்போ பார்க்கலாம்.
ஹலோ, என்னுடைய பெயர் Ramesh.
என்னோட பேர் the great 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 Yo-Yo. நான் ரொம்ப பிஸி, ஆனாலும் நான் ஏன் இங்க வந்திருக்கிறேன்? ஏன் ஏன் ஆ இதோ மிஸ்டர் Ramesh உங்க கூட ஏதோ பேச போறாரா, ஸோ அவரு கூட ஹெல்ப் பண்றதுக்காக இங்க வந்திருக்கிறேன்.
ஓ ஆமா, நீங்க என்ன வேலை செய்றீங்க?
நான் ஒரு ஃபவுண்டர்.
ஃபவுண்டர்?
ஆமா,
ஃபவுண்டர்னா நிறைய பொறுப்புகள் இருக்கும், நிறையா. ஆமா, நிச்சயமாவே அவங்க பிஸியான ஆளுங்க தான்.
ஆமா, நான் ஒரு music கடை வச்சிருக்கிறேன். என்கிட்ட ஒரு பத்து பதினஞ்சு பேர் வேலை செய்யறாங்க. ஆனா ஒருத்தன் கூட கரெக்ட் டைமுக்கு வர மாட்டேங்கிறான்.
ம்.
ஒரு வேலை சொன்னா செய்ய மாட்டேங்கிறாங்க. அங்க இருக்கிற ஒரு டாய்லெட்டை கிளீன் பண்ண சொன்னா கூட தண்ணியை ஊத்தி ஏமாத்திட்டு போயிடுறாங்க. உருப்படவே மாட்டானுங்க. சோம்பேறி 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 பசங்க.
ஓ சாரி சாரி சாரி, வெயிட், கொஞ்சம் கொஞ்சம். உங்களுக்கு தெரியுங்களா, நம்மளுடைய வார்த்தைக்கு வல்லமை இருக்குது. ஒரு வார்த்தையினால நம்ம ஒருத்தனை உருவாக்கவும் முடியும், ஒருத்தனை உருக்குலைக்கவும் முடியும். இன்னைக்கு நான் அதை பத்தி தான் பேச போறேன்.
அதனாலதான் நான் ஒரு சூப்பரான கம்ப்யூட்டரை உருவாக்கியிருக்கேன். அது பேரு போங்கோ.
போங்கோ. ஓ ம்
எஸ், போங்கோ. கொஞ்சம் என்னை பத்தி சொல்லு.
நான் தான் போங்கோ.
ம்
அவரு யோயோ.
எஸ்
அவருக்கு அழகான ஸ்பைக்கி ஹேர் இருக்கு.
எஸ்.
அதுக்கு ரெண்டு சைட்லயும் சறுக்கி விழுகிற அளவுக்கு சொட்டை மண்டை இருக்கு.
No.
அவரோட அழகு வெளுத்து போன பழைய துணி மாதிரி இருக்கும்.
Oh shit. No, Bongo, no. Miss Ramesh, என்னோட கம்ப்யூட்டர்ல ஏதோ சம் ப்ராப்ளம். நான் போய் ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன்.
ம் யோயோ அவருடைய கம்ப்யூட்டர்ல ஏதோ ப்ராப்ளம் சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட இயேசு அவருடைய வார்த்தைக்கு எவ்வளோ வல்லமை இருந்துச்சு அப்படின்னு வாழ்ந்துட்டு இருந்த டைம்ல ப்ரூஃப் பண்ணாரு. அதுல ஒரு சில விஷயங்களை சொல்றேன் பாருங்க. ஒரு தடவை இயேசு சுவாமியும் அவருடைய சீஷர்களும் ஒரு போட்ல கடல்ல போயிட்டு இருந்தாங்க.
அந்த நேரத்துல பார்த்து பயங்கரமான காத்து, கடல் தண்ணி எல்லாம் அந்த போட்டையே கவுத்துரு மாட்டிருக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமா இருந்துச்சு. சீஷர்கள் எல்லாம் பயந்து போயிட்டாங்க. இயேசுவை தூங்கிட்டு இருந்த இயேசுவாமி எழுப்பி, இங்க பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, எந்திரிச்சு வாங்க அப்படின்னாங்க. இயேசு வந்தார். கடலையும் அந்த காற்றையும் பார்த்து அதட்டினாரா, கடலும் காற்றும் அமைதியாயிடுச்சு. அதே மாதிரி இன்னொரு இடத்துல அத்தி மரத்தை பார்த்தாரு. அந்த அத்தி மரம் பழமே கொடுக்கல. இயேசு என்ன தான் பண்ணாரு? அந்த அத்தி மரத்தை பார்த்து சபிச்சு விட்டாரு. அதுக்கப்புறம் அந்த அத்தி மரம் அப்படியே பட்டு போச்சு. இயேசுடைய வார்த்தையில எவ்வளவு வல்லமை இருந்துச்சுன்னு பாத்தியா? அதுதான் நம்மளுடைய வார்த்தைக்கு வல்லமை இருக்குது. ஓ, நம்ம யோயோ வந்துருச்சு.
ஓ மிஸ்டர் Ramesh, நான் என்னோட கம்ப்யூட்டரை சூப்பரா ரெடி பண்ணிட்டேன்.
ம், அப்படியா?
யாமா.
ஓ, இப்போ உன்னை பத்தி பெருமையா பேசணும்னு நினைக்கிறேன்.
ம் போங்கோ, என்னை பத்தி கொஞ்சம் சொல்லு.
ஹாய் Ramesh அங்கிள்,
ஆ,
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
thank you thank you thank you.
நீங்க பேசுற விதம் இருக்கிற எல்லா குழந்தைங்களுக்கும் பிடிச்சிருக்கு.
Oh no!
ஓ, ரொம்ப thanks, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Bongo, no!
ம்,
Ramesh uncle, உங்க முடி அழகா இருக்கு.
ஓ, thank you thank you, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நீ சொல்றது.
Oh shit! Bongo, no!
ம்,
என்ன பத்தி சொல்லு.
ஐயோ, உங்களுக்கு ஸ்பைக்கியர் ரொம்ப அழகா இருக்கு.
ம் சூப்பர்.
ஸ்பைக்கி. ம்,
அதுக்கு ரெண்டு சைட்லயும் ஆள் சறுக்கி விழுகிற அளவுக்கு சொட்ட மண்டையும் இருக்கு.
Oh shit! No, Bongo, no!
உங்க அழகு அழகு கலர் பழைய துணி வெளுத்து போன மாதிரி இருக்கும்.
Oh shit! Bongo! Oh, Mister Ramesh, என்னோட கம்ப்யூட்டருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல.
ஆ, ம்,
ம், இருங்க வரேன்.
பாத்தீங்களா, இந்த யோயோ என்னை பத்தி புகழ்ந்து சொல்லும் பொழுது அதுக்கு ஏத்துக்கவே முடியல. ஆனா அதை பத்தி ஏதாவது இகழ்ந்து பேசும் பொழுது அதுக்கு ரொம்ப சோகமாயிடுச்சு. ஏன்னா வார்த்தைகள் ஒருத்தனை உருவாக்கவும் முடியும், ஒருத்தனை உருக்குலைக்கவும் முடியும். நம்ம லாங்குவேஜ்ல, நம்ம பேசுற வார்த்தையில நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும்.
வாயை காத்து கொள்ளாம என்னை வாய்க்குள்ள விட்டா அவங்களுக்கு மரணம் தான்.
வசனம் சொல்லுது, துதித்தலும் சபித்தலும் ஒரே வாயிலிருந்து புறப்படுமா? நம்ம வாயிலிருந்து வெளிவர்ற வார்த்தைகள்னால ஏற்படுற விளைவும் மோசம்தான். அதனால் வாயின் வார்த்தைகளில் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
இருங்க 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 ஒரு நிமிஷம். உங்கள் எல்லாருக்கும் ஒரு ட்ரீட் இருக்குது. அதில் கலந்துக்கிட்டு சந்தோஷமாக போங்க.
நம்ம வந்து இன்னைக்கு ஆப்பிள் மான்ஸ்டர் பண்ண போகிறோம். அதுக்கான தேவையான பொருள் மட்டும்தான் இது. முதல்ல ஒரு ஆப்பிள் எடுத்துட்டு அது சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. அதில் இதை பாருங்கள், நான் இந்த மாதிரி மவுத் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கிரேப்ஸை கண்ணாக யூஸ் பண்ண போகிறதால ஒரு க்ரீன் கிரேப்ஸ் எடுத்து நான் இந்த மாதிரி சின்னதாக ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பிளாக்கும் கட் பண்ணியிருக்கேன். அப்புறமா கொஞ்சம் பீனட்ஸ் எடுத்துக்கோங்க. அதை வந்து நம்ம வந்து பல்லாக யூஸ் பண்ண போகிறோம். அப்புறமா கேரட் எடுத்து நான் வந்து மெலிசாக கட் பண்ணி இந்த டங் ஷேப்பில் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து அதுக்கு நாக்கு வைக்கிறதுக்காக. அதுக்கப்புறமா நான் ஒரு ஜாம் எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன ஜாம் வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த ஜாம் வச்சு நம்ம இந்த பல்லை வந்து ஸ்டிக் பண்ண போகிறோம். வாங்க இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறல்ல, அதை எடுத்துக்கலாம். அதை எடுத்துட்டு உள்ளே ஜாம் அப்ளை பண்ணணும். இப்போது இந்த மாதிரி ஜாம் எடுத்து இதுக்குள்ளே நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி பல்லு வச்சுருங்க. கட் பண்ண கேரட் எடுத்து இந்த மாதிரி நாக்கு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி க்ரீன் கிரேப்ஸை வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த சின்ன சின்னதாக கட் பண்ண பிளாக் கிரேப்ஸையும் வச்சுக்கலாம். இதோ நம்மளுடைய apple monster ready. Jason, have a treat.
ஏசப்பா, நான் சொல்கிற ஒரு ஒரு வார்த்தையும் இன்னொருத்தவங்களை துன்பப்படுத்தாதபடி இருக்க உதவி செய்யுங்க. ஆமீன்.
வீட்டோட காவலுக்கு நாயி, நம்மோட காவலுக்கு வாயி. ஹே, வீட்டோட காவலுக்கு நாயி, நம்மோட காவலுக்கு வாயி. எம்மாந்தண்டி கப்பலையே தம்மா துண்டு சுக்கான் திருப்புதுங்க.